Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்குறோம் அப்படின்னா, தொடர்ந்து தோல்வியவே சந்திச்சிட்ருக்கோம், வெற்றிங்கிறது எங்கள் வாழ்க்கையில் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த வீடியோ பாருங்கள். ஏதாவது ஒரு வகையில் இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு லைக் கொடுத்து பார்க்குறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் அடுத்தடுத்த வீடியோஸ் போடுறதுக்கு எனக்கு மோட்டிவேஷ்னலாக இருக்கும். இப்போ வந்து நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஒரு கதையை வச்சு இதுக்கு வந்து நம்ம உதாரணமாக நான் வந்து சொல்கிறேன். ஒரு கழுகு காக்காவோட கூட்டில் போய் வந்து முட்டை வைக்கிது. முட்டை வச்சுட்டு அந்த நாளடைவில் அந்த முட்டையும் வந்து குஞ்சு வந்து பறிச்சிருது. காகம் குஞ்சுகளும் பறிக்குது. அதே மாதிரி கழுகும் வந்து அந்த கூட்டில் வந்து அந்த குஞ்சா வந்து பறித்து வளருது. நல்லா வந்து வளர்ந்துக்கிட்டே இருக்குது. கொஞ்சம் பெருசாகிடுச்சு. பெருசாகிட்டு காகங்கள்லாம் பறக்கிறதப்போ காகங்களோடையே சேர்ந்து இந்த கழுகும் வந்து பறக்க ஆரம்பிக்குது. அப்போ வந்து வானத்தில் வந்து பார்க்குது, கழுகு வந்து நல்ல உயர பறந்துட்டுருக்கு. அப்போ வந்து அந்த கழுகு வந்து நினைக்கிது, ஆஹா, நம்மளும் வந்து ஒரு கழுகாக பிறந்திருக்க கூடாதா, கழுகாக பிறந்திருந்தோம்னா இன்னும் நம்ம உயர பறக்கலாமே அப்படின்னு வந்து நினைக்கிது. அப்போ வந்து அந்த காகங்கள்கிட்ட சொல்லுது, நம்மளும் கழுகாக இருந்தோம்னா நம்மளும் எவ்வளோ உயர பறக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுது. அப்போ வந்து காகங்கள்லாம் வந்து கிண்டல் பண்ணுது, நம்ம தகுதிக்கு என்னவோ அதே அளவு மட்டும் நீ யோசி, நீ எதுக்கு ரொம்ப பெரிய இதுக்கெல்லாம் வந்து நீ போகிற அப்படின்னு சொல்லிட்டு அந்த காகம் வந்து சொல்லுது. அதனால் வந்து கழுகும் வந்து பார்த்திங்கன்னா, சரி நம்மளால் முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கழுகு வந்து அப்படியே இருந்துக்குது. ஆனால் அதுக்கு வந்து நம்ம எப்படியாவது நம்ம பறக்கணும் பறக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை அதுக்கு. அப்புறம் அது வந்து கொஞ்ச நாளில் வந்து அது வந்து முயற்சி பண்ணி பார்க்குது, நம்ம வந்து எப்படியாவது இந்த இதுலேருந்து நம்ம உயர பறந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கழுகு வந்து முயற்சிக்குது. முயற்சிக்கிறப்போ ஒரு நாள் வந்து காகங்கள் கழுகு எல்லாமே வந்து வெளியில் வந்து போயிட்டுருக்கு, அதாவது பறந்து போயிட்டுருக்கு. அப்போ வந்து பார்த்திங்கன்னா இடி மின்னல் அந்த மாதிரிலாம் வந்து மழை எல்லாம் வந்து வர ஆரம்பிக்குது. அப்போ அந்த கழுகு வந்து என்ன பண்ணுது, காகங்கள்லாம் போய் வந்து மரத்தில் போய் அடைஞ்சிருது. ஆனால் வந்து இந்த கழுகு மட்டும் நம்ம எப்படியாவது மேலே உயர்ந்து பறந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்குது. அதே மாதிரி உயர பறந்துருது. பறந்தப்போ என்ன பண்ணுதுன்னா வேகமாக வந்து உயர பறக்க ஆரம்பிக்குது. அப்போ வந்து சட்டுன்னு கீழே வந்து அந்த மரத்தில் வந்து விழுந்து அடிபட்டுருது. அப்போ வந்து அந்த காகங்கள்லாம் வந்து பார்த்து சிரிக்குது. காகங்கள்லாம் பார்த்து சிரித்தோன்னா இதுக்கு வந்து ரொம்ப அவமானமாக ஆயிடுது இந்த கழுகுக்கு. இருந்தாலும் நம்ம வந்து இதை முயற்சி பண்ணி நம்ம எப்படியாவது இன்னும் நம்மளால் முடியும், நம்ம வந்து காகங்களையோட நம்ம ஒரு படியாவது மேலே போய் நம்ம முயற்சி பண்ணணும்ல, அதே மாதிரி நம்ம இன்னும் முயற்சி பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கழுகு வந்து மறுபடியும் மறுபடியும் முயற்சி பண்ணுது. முயற்சி பண்ணி பார்க்குது. அதே மாதிரி நல்லா பறக்கவும் ஆரம்பிக்குது. அப்போ தான் வந்து அது உணருது, நம்ம வந்து காகம் இல்லை, நம்ம வந்து கழுகு அப்படிங்கிறத. அதே மாதிரி தாங்க நிறையா பேர் வாய்ப்புகள் கிடைக்கிது, வாய்ப்புகள் கிடைச்சாலும் வந்து அதை பயன்படுத்திக்கிறது இல்லை. அதே மாதிரி வாய்ப்புகள் கிடச்சி ஃபஸ்ட்டு வந்து யார் ஒருத்தர் தோல்வியை சந்திக்கிறாங்களோ அவங்கனால மட்டும்தான் வாழ்க்கையில் வந்து வெற்றியை வந்து அடைய முடியும். வெற்றி எடுத்த உடனேயே எல்லாத்துக்கும் வந்து வெற்றி கண்டிப்பாக கிடச்சிராது. வாழ்க்கையில் சாதித்த ஒவ்வொருத்தரையும் கேட்டு பாருங்களேன், அவங்க வந்து கண்டிப்பாக பெரிய பெரிய தோல்விகளை சந்தித்து தான் அவங்க வந்து பெரிய வெற்றியவே வந்து அடைஞ்சிருப்பாங்க. அது மாதிரி தான் வந்து இந்த கழுகு வந்து நம்மளால் முடியும் அப்படின்னு நினச்சனால மட்டும்தான் இன்றைக்கி அது வந்து உயர பறந்து தன்னுடைய வந்து இன்றைக்கி கழுகு அப்படிங்கிறத வந்து அது நிரூபிச்சிருக்கு. அதே மாதிரி தான் இப்போ அந்த கழுகு வந்து அடிபட்டதுக்கப்புறம் நம்ம இதுக்கு மேலே நம்மளால் முடியாது அப்படின்னு நினச்சிட்டு ஒருத்தர் சிரிக்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து இதுக்கு மேலே நம்ம எதையும் முயற்சிக்கக்கூடாது அப்படின்னு நினச்சி உட்கார்ந்துருந்தது அப்படின்னா அது வந்து அது காகத்தோட காகமாக தான் இருந்திருக்குமே தவிர அது வந்து கழுகா ஆயிருந்திருக்காது. அது மாதிரி தான் நம்ம எவ்வளோ அவமானங்கள் படுறோமோ அதுதான் நம்மளோட வாழ்க்கைக்கான ஒரு தோல்வியே வெற்றிக்கு முதல் படி அப்படின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா? அதே மாதிரி தான் நம்ம எத்தனை அவமானங்கள்லாம் சந்திக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம வந்து உயர போகிறோம் அப்படிங்கிறத ஒரு மனசில் வச்சுக்கிட்டு ஒவ்வொருத்தரும் தனக்குள்ளே என்ன திறமை இருக்குது, கண்டிப்பாக வந்து கடவுள் ஒவ்வொருத்தரையும் படைச்சது எந்த ஒரு திறமையும் இல்லாமலாம் கண்டிப்பாக வந்து யாரையுமே கடவுள் படைச்சிருக்க மாட்டாங்க. அதனால் ஒவ்வொருத்தரும் தனக்குள்ளே என்ன திறமை இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி அந்த இதில் சாதிக்கிறதுக்கு என்ன வழியோ அதை வந்து பார்க்கணும். என்னால் முடியாது, நான் வந்து எதுக்காக மாட்டேன், நான் வந்து என்னால் எதுவுமே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துருந்தோம் அப்படின்னா நம்ம கடைசி வரைக்கும் உட்காந்தே தான் இருக்கணும். என்னால் முடியும், நான் மற்றவங்கெல்லாம் சாதிக்கிறாங்களே ஏன் என்னால் முடியாது, நானும் கண்டிப்பாக சாதிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒன்று நீங்கள் வந்து கையில் எடுங்க. அதே மாதிரி கண்டிப்பாக சாதிக்க முடியும். அதுக்கு வந்து இன்னொரு உதாரணமும் நான் வந்து சொல்கிறேன். ஒரு வேடன் வந்து காட்டுக்கு போயிருக்கான். காட்டுக்கு போயிட்டு அவனால் வந்து எப்பயுமே அவனால் அந்த இதை வந்து, அதாவது இந்த அம்பு விட்டு இது பண்ணுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி அவனால் எதுவுமே ஒரு நாள் கூட அவனால் பண்ணவே முடியல. உடனே அவனோட குருக்கிட்ட வந்து சொல்கிறான். அவனோட குருக்கிட்ட வந்து சொன்னோன்னா குரு வந்து ஏன் உன்னால் முடியல, நீ இங்கேயெல்லாம் வந்து பார்க்குறப்ப கரெக்டாக தானே பண்ணுற, ஏன் உன்னால் முடியல, வா உன் கூட நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட குரு வந்து அவரை கூப்பிட்டு இதுக்கு போகிறாரு, காட்டுக்கு போகிறாரு. அப்போ வந்து நீ எங்கே நீ வில் அம்பையும் வில்லையும் எடுத்து நீ விடு பார்க்குறேன் நான் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போது அந்த வேடன் என்ன பண்ணுறான் அப்படின்னா கண்ணை ரெண்டையும் இறுக்க மூடிக்கிட்டு வந்து வில் விடுறான். அப்போ வந்து அந்த இது அந்த வில் வந்து வேறு பக்கம், அம்பு வந்து வேறு பக்கம் போயிடுது. அப்போ வந்து அந்த அவரோட குரு சொல்கிறாரு, ஒரு வேடனுக்கு அம்பு விட்றான் அப்படின்னா அவனுக்கு மெயினு கண்ணில் வந்து கரெக்டாக அந்த குறி பார்த்து விட்றது தான் மெயினு. ஆனால் நீ கண்ணை மூடிக்கிட்டு விட்ட அப்படின்னா நீ எப்படி உன்னால் விட முடியும் அப்படின்னு சொல்கிறாரு. அது மாதிரி தாங்க எந்த ஒரு குறிக்கோளுமே இல்லாமல் நான் சாதிக்கணும் சாதிக்கணும்னு நினச்சா கண்டிப்பாக யாருனாலையும் எதையுமே வந்து சாதிக்க முடியாது. ஃபஸ்ட்டு நம்ம குறிக்கோள் என்ன அப்படிங்கிறத நம்ம வந்து ஃபஸ்ட்டு டிசைட் பண்ணிக்கணும். டிசைட் பண்ணிக்கிட்டதுக்கப்புறம் அந்த குறிக்கோளில் வந்து நம்ம அது அடையிறதுக்கு என்ன வழியோ அதை வந்து நம்ம மைண்ட் செட் பண்ணிக்கணும். அதுக்கு எத்தனை தடைகள் வந்தாலும் என்னால் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அதை மறுபடியும் மறுபடியும் முயற்சி செஞ்சுக்கிட்டே இருந்தால் கண்டிப்பாக யாருனாலையும் முடியாது அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது. ரீசெண்டாக ஒருத்தரோட இன்டர்வியூ பார்த்துருந்தேன். அவர் பேரும் கூட ஏதோ மனோகரன் அப்படிங்கிற மாதிரி தான் வந்துருந்துச்சு. அவர் பேர் சரியாக எனக்கு தெரியல. அவரோட பேர் தெரிஞ்சால் கண்டிப்பாக நீங்கள் எனக்கு வந்து சொல்லுங்கள்.
அதாவது அவர் வந்து 15 வயசுலேயே மும்பை போயிருக்காரு. சின்ன வயசுலேயே வந்து மும்பை போயிருக்காரு. மும்பையில் போய் ஒரு ஹோட்டலில் வந்து பாத்திரம் கழுவுற வேலை வந்து பார்த்துருக்காரு. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து அவர் வந்து அந்த ஹோட்டல்லையே எனக்கு சர்வே வேலை கொடுங்க அப்படின்னு, சர்வர் வேலை கொடுங்க அப்படின்னு வந்து கேட்டிருக்காரு. சர்வர் வேலையெல்லாம் உனக்கு இல்லை அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. அப்போ வந்து அவர் ரொம்ப மனசு உடஞ்சி போயிடுறாரு. ஒரு டீ கடையில் போய் வேலை பார்க்குறாரு. டீ கடையில் வேலை பார்த்துட்டு கொஞ்ச நாளில் வந்து அவர் டீ கடையும் வந்து அவரே வந்து சொந்தமாக வச்சிடுறாரு. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி அவர் வந்து ஒரு பெரிய தோசை பிளாசா அப்படின்னு சொல்லிட்டு மும்பையில் ஒரு மிகப்பெரிய ஒரு பிரான்ச் வந்து அவர் உருவாக்கியிருக்காரு. ஸோ அவர்கிட்ட இன்டர்வியூ எடுத்தப்போ அவர் சொல்லியிருக்காரு, நான் பட்ட கஷ்டங்கள், நான் கடந்து வந்த பாதை அப்படிங்கிறதெல்லாம் மிகப்பெரிய ஒரு கடினமான பாதை. நான் பார்த்து நினச்சிருந்தேன் அப்படின்னா, அதாவது நம்மளால் முடியாது அப்படின்னு நான் நினச்சிருந்தேன் அப்படின்னா கண்டிப்பாக நான் இன்ன வரைக்கும் மும்பையில் பாத்திரம் தான் கழுவிட்டு இருந்திருக்கணுமே தவிர என்னால் நான் முன்னேறி வந்திருக்க முடியாது. என்னாலையும் முடியும், கண்டிப்பாக நானும் வந்து இந்த மும்பையில் நானும் ஒரு பேர் சொல்கிற அளவுக்கு வருவேன்னு நான் நினச்சேன். இன்றைக்கி என்னால் முடிஞ்சிருக்கு. அது மாதிரி முடியும்னு நினைங்க, கண்டிப்பாக எல்லார் வாழ்க்கையிலுமே எல்லாமே முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு இன்டர்வியூ வந்து கொடுத்துருந்தாரு. உண்மையிலே அதை பார்க்குறப்போ ரொம்ப ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருந்துச்சு. ஸோ வந்து அந்த கதையை தான் இன்றைக்கி உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிட்டேன். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் கூட ஷேர் பண்ணுங்கள். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் thanks for வாட்சிங்.